வணக்கம் நண்பர்களே. இப்போ மேக்ஸில் என்ன பார்க்கணும்னா எண் வரிசை கணக்குகள். எண் வரிசை கணக்குகள்னால் நம்ம முதல்ல என்ன தெரிஞ்சுக்கணும்னா டூ ஸ்கொயர்லேருந்து டுவெண்ட்டி ஸ்கொயர் வரைக்கும் நல்லா மனப்பாடமாக தெரிஞ்சு வச்சுக்கோங்க. அதுமாதிரி டூ க்யூப்லேருந்து டுவெண்ட்டி க்யூப் இந்த மனப்பாடமாக தெரிஞ்சுக்கிட்டாலே நம்ம இந்த கணக்கை வந்து சிம்பிளாக போட்டுடலாம். இப்போ பாருங்கள், நைனுக்கு மொதல் கண்டுபிடிக்க போகிறோம். நைனுக்குனாலே நம்ம டூ க்யூப் தான் நம்மளுக்கு ஞாபகத்துக்கு வரும். இப்போ டூ க்யூப்னா எவ்வளவு? Two plus sorry two into two into two, two twos are four, four twos are eight, eight plus one equal to nine. Eight கூட ஒன்றா ஆட் பண்ணிக்கணும். நெக்ஸ்ட்டு டுவெண்ட்டி எயிட், டுவெண்ட்டி எயிட்னா நெக்ஸ்ட் என்ன வரும்? த்ரீ க்யூப் பார்க்க போகிறோம் அடுத்த நம்பரு. இப்போ நான் த்ரீ க்யூப்னா எவ்வளோ போடுவோம்? Three into three into three, three threes are nine, nine threes are twenty seven வரும். Twenty seven plus one twenty eight. ஓகேவா? நெக்ஸ்ட்டு சிக்ஸ்டி ஃபைவ்னா ஃபோர் க்யூப். ஃபோர் க்யூப்னா எப்படி பார்ப்போம்? Four plus four into four into four, four fours are sixteen, sixteen into four எவ்வளோ வரும்? சிக்ஸ்டி ஃபோர் வரும். அப்போ sixty four plus one sixty five. Next என்ன நம்மளை கேட்டிருக்காங்க. அப்போ என்ன பண்ணுவோம்? ஃபைவ் க்யூப். இப்போ என்ன பண்ணோம்? Five into five into five, five fives are twenty five, twenty five fives are எவ்வளோ வரும்? ஆட் பண்ணோம்னா இருபத்தஞ்சுக்கு அஞ்சு மிச்சம் ரெண்டு ரெண்டு பத்து பன்னிரெண்டு வருது. நூற்றி இருபத்தி அஞ்சு. நூற்றி இருபத்தஞ்சு கூட ப்ளஸ் ஒன்று ஆட் பண்ணோம்னா சரி one twenty six. One twenty six இங்கே இருக்கா? இப்போ ஆன்சர் கிடச்சிருச்சு. இவ்வளோ சிம்பிள். Okay, thank you.